திரு ஜெகத்ட்சரவைத் தலைவர் அவர்களே எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கியை முழங்கு என்று சொல்லி திராவிட தேசத்தின் தலைவராக எங்களுடைய தங்க தலைவர் தளபதியினோட தொண்டனாக இருந்து இங்கே பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் அதுவும் நீங்கள் பேரவை தலைவராக திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகள் ஒருவராக இருக்கிற உங்களுடைய தலைமையின் கீழே இருந்து பேசுவதிலே மட்டத்த மகிழ்ச்சி இந்திய ரயில்வே முதல் பாதை அமைக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு காலத்தில் பாம்பே தானா கல்கத்தா ராஞ்சி சென்னை அரக்கோணம் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஏழு ஆண்டுகளாகி இருக்கிறது ரயில்வே துறை இந்தியாவில் கால் உலகத்திலே அதிகமான தொழிலாளிகளை கொண்ட ஒரு நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய ரயில்வே துறையாகத்தான் இருக்கும் முதல் பயணிகள் ரயில்வே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி தொடங்கப்பட்டது இந்தியா முழுவதும் சுமார் எட்டாயிரத்தி ரயில் நிலையங்கள் கொண்டுள்ளது மொத்தம் இருப்பு பாதைகள் நீளம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஏழு கிலோமீட்டர் இந்திய ரயில்வே தினந்தோறும் பதினோராயிரம் ரயில்களை இயங்குகின்றன இத்தனை பெருமை மிக்க ரயில்வே துறை தனியாருக்கு தாரை வாய்ப்பது வார்ப்பது என்பது ஜனநாயக படுகொலையாகத்தான் நாங்கள் எல்லாம் காரணம் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த துறை வளமாக வளம் குடிக்கின்ற ஒரு நிறுவனமாக நடந்து கொண்டிருந்தாலும் இதை தனியாருக்கு ஏன் தாரை வார்க்கிறார்கள் என்பதுதான் எங்களுக்கு புரியவில்லை எங்களை பொறுத்த வரையிலும் என்னுடைய அரக்கோணம் தொகுதியிலே முதன் முதல் ரயில்வே ஸ்டேஷன் எங்கன்னு பார்த்தா என்னுடைய அரக்கோணம் தொகுதியில்தான் அந்த அரக்கோணம் தொகுதியில் தான் ஏன்னா தமிழகத்திலே இந்தியாவிலே இந்தியா இந்தியாவுக்கு வடமாநிலங்களுக்கு செல்கிற எல்லா ரயில்களும் அரக்கோணம் வழியாக தான் சென்று செல்கிறது அதை ஒரு நான்காவது முனையமாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி வேண்டுகோள் வைத்தோம் சோழிங்கர் மிக்கானை மறையாய் விளங்கும் விளக்கை எண்ணூர் புக்கானை புகழ் செயற்பலையை தக்கானை கடிகி தடங்குண்டு இருந்து அக்கார கனியா திகழ்கிற சோழிங்கர் வரலாற்று சிறப்பு முக்கியம் அங்கே எல்லா ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் என்று கேட்டோம் அதுவும் நடக்கவில்லை காட்பாடி ஒரு வ வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் அதுக்கு வா காட்பாடிக்கு மேம்பாலம் ஒன்று கேட்டோம் அதுவும் இதுவரை செய்து முடிக்கப்படவில்லை ஏனென்றால் தம் இந்தியாவை பொறுத்த வரையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் நாற்பது ரயில் விபத்துகள் நடந்திருக்கின்றன இந்த ஓராண்டில் மட்டும் கிட்டத்தட்ட முன்னூற்றி பதிமூணு பேர் இறந்திருக்கிறார்கள் முந்தைய பந்த முந்தைய பத்து ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தி எட்டு ரயில் விபத்துகள் எழுநூத்தி நாற்பத்தி பேர் இறந்திருக்கிறார்கள் இந்த உயிரிழப்பு விபத்துகளுக்கும் உயிரிழப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதை புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன இதை கவனத்தில் கொண்டு மத்திய அரசு தீவிரமாக நடவடிக்கை வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன் ஒன்றிய அரசு சென்னை சென்ட்ரல் புறநகர் தாமர் ரயில் நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் இரண்டு மணி நேரத்துக்கு அதிகமான பயணம் தொடர் வண்டிகள் நடைபெற்று ஆனால் கழிப்பறை வசதிகள் கொஞ்சம் கூட எதுலையுமே கிடையாது ரயில்வே பொறுத்தவரையிலும் இந்திய ரயில்வேயின் உட்கூட்டமைப்புகள் நவீனமாக்கப்பட்டிருக்கிறது ஒரு ரூபாய் முதலீடு செய்தால் ஒன்றிய அரசுக்கு ஐந்து ரூபாய் வருவாய் வரும் எனவே ரயில்வே துறை உட்கூட்டமைப்பு வசதிகள் நவீனமாக்கப்பட வேண்டும் ஒன்றிய அரசு கனக சுணக்கம் காட்டாமல் தாராளமான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் ரயில்வே பாலங்கள் காலத்தில் கட்டினது அதுக்கு பிறகு எங்கேயும் ரயில்வே பாலங்களே கிடையாது மேலும் மேம்பாலங்கள் எல்லா இடங்களிலும் பல விபத்துகள் ஏற்படுவதற்கு இதுதான் மூல காரணமாக இருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் தென்னக ரயில்வே பயணிகள் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் வருவாய் வந்திருக்கிறது சரக்கு போக்குவரத்தில் மட்டும் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் வந்திருக்கிறது மற்றும் வணிக ஆதாரத்திலிருந்து மேலும் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி வந்திருக்கிறது மொத்த கிடைத்த பத்தாண்டுகளில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் தென்னக ரயில்வே ஈட்டி தந்திருக்கிறது ஆனால் தமிழகத்திற்கு அவர்கள் ஒதுக்கி இருப்பது பாகுபாடு பாகுபாடின்றி செய்ய வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக் கொள்கிறேன் இந்த தனியார் நிறுவனத்திற்கு இதை தாரை பார்ப்பது என்பது எனக்கு புரியல ரயில்வே நம்முடைய தண்டவாளம் நம்மது ரயில்வே ஸ்டேஷன் நம்பது ஆனா தனியாருக்கு மட்டும் ஏசி கோச்சு மட்டும் தனியாருக்கு இதை விட்டு விடுகிறார்கள் லாபம் விட்டுகிறார்கள் சாதாரணமானவர்களை எல்லாம் அதில் பயன்படுத்த முடியாமல் விடுகிறது மூத்த குடிமக்கள் உடல் ஊனம் மற்றும் ராணுவம் மற்றும் சுதந்திர போராட்டவீரர்களுக்கு ஏற்கனவே இருந்த சலுகைகள் அத்தனையும் எடுத்து நீக்கப்பட்டு அதே போன்று நஷ்டத்தில் இயங்கும் இரண்டாம் வகுப்பு பயணிகள் ரயில்வே மட்டும் ரயில்வே வைத்துக்கொண்டு லாபம் விட்டுகிற எல்லா துறைகளையும் தனியாருக்கு அது மட்டும் இல்ல இந்த ரயில்வே துறை என்பது ஏதோ இந்திய புகுத்துவதற்காக நடத்துகிற ஒரு துறையை போல் தெரிகிறது பொறுத்தவரையிலும் எல்லா இடங்களிலேயும் ஆங்கிலத்தில் எழுதுகிறார்கள் தமிழில் எழுதுகிறார்கள் இந்தியிலும் எழுதுகிறார்கள் இந்தியில் அங்கே யாரும் ஒருத்தரும் படிக்கிறது இல்லை ரயில் நிலையில் போனோம்னா ரயிலில் ஒரு இல்லை கூட பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மாநில மொழி இருக்கணும் இல்லையா யாருக்குமே தெரியுது இல்லை எல்லா ட்ரெயின்லையும் பார்த்தீங்கன்னா இந்தி இந்தி ஆங்கிலம் இந்தி ஆங்கிலம் எழுதுகிறார்கள் எங்களுக்கு அதை பற்றி எதுவுமே புரியவில்லை வடநாட்டில் வந்து பார்த்தோம்னா எந்த ஸ்டேஷன்லேயும் இங்கிலீஷே கிடையாது ரயில்வே ஸ்டேஷனில் எல்லாம் தமிழ் தான் இருக்குது அதே மாதிரி தமிழ் தமிழ்நாட்டில் வந்து அங்கே காடு போடுறாங்க அங்கே ஸ்டேஷன் மாஸ்டர் எல்லாமே வடநாட்டிலே இருந்து வருதுன்னா ஒருத்தனை கூட அங்கே இங்கிலீஷும் தெரிய மாட்டேன் தமிழும் தெரிய மாட்டேன் ஆகவே அங்கே வந்து நாங்களாம் போய் பார்த்தோம்னா அவர்களுக்கு எதுவுமே தெரியல ஆகவே இந்த நிலைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என் பணியோடு கேட்டுக்கொள்வது அதாவது ரயில்வே துறை என்பது எதுவும் இந்திய புகுத்துவதற்காக இந்திய பரப்புவதற்காக நடத்துகிற ஒரு துறையாக இல்லாமல் இது எல்லாருக்கும் எல்லாம் என்கிற நிலையை உருவாக்க ஏனென்றால் பூங்குடி தமிழக தங்க தலைவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தலைவர் சேஷமா டிக்கெட் புக்கிங் ஆஃபீஸில் போனா கூட எல்லாம் ஹிந்தில தான் கேட்கிறான் அவனுக்கு இங்கிலீஷும் தெரிய மாட்டேன் அந்த ஒரு லோக்கல் லாங்குவேஜும் தெரிய மாட்டேன் என்னுடைய எல்லா மாநிலம் அந்தந்த லாங்குவேஜ்லதான் வந்து டிக்கெட் புக்கிங்ல இருந்த ரயில்வே கேட் கீப்பரா யாரா இருந்தாலும் சரி ரயில்வே கேட் கீப்பர் அவனுக்கு இங்கிலீஷும் தெரியல தமிழும் தெரியல ஹிந்தியும் தெரியல அமைதியா உட்கார்ந்து இருக்கிறான் அந்த ரயில் வருதா போது ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது ஆகவே இந்த மொழியை இந்தி மொழியை பரப்பதற்காக இது இருக்கக்கூடாது ஏனென்றால் எங்களுடைய தலைவர் அவர்கள் அழகாக சொன்னார்கள் இருமொழி கொள்கை தான் வேண்டும் என்று சொன்னார்கள் இந்த இருமொழி கொள்கையில படித்தவன் தான் கூகுளினுடைய தலைவர் சுந்தர் பிக்சே இங்கிலீஷும் தமிழும் தெரிஞ்சது அதே மாதிரி வெங்கட் ராமகிருஷ்ணன் ஸ்ட்ரக்சரல் பயோ கெமிஸ்ட்ரி நோபல் நோபல் லாரியேட்டர் அவனுக்கு இந்தி தெரியாது அவனுக்கு தெரிந்தது எல்லாம் தமிழ் தெரிந்தது ஆங்கிலம் தெரிந்தது பி எஸ் வீரராகவன் ஸ்பெஷல் சயின்டிஸ்ட் ராக்கெட் இன்ஜினியர் அவருக்கு ஆங்கிலமும் தமிழ் மட்டுமே தெரிந்தது இந்த நம்பி நாராயணன் ஏரோஸ்பேஸ் சயின்டிஸ்ட் அவருக்கு வரும் தமிழ் தான் தெரியும் இங்கிலீஷ் தான் தெரிஞ்சது இருமொழி மட்டும் தான் தெரியுது மயில்சாமி அண்ணாதுரை மூணு மூணு மேன் ஆப் இந்தியா ப்ராஜெக்ட் அவனுக்கு வந்து தமிழ் தான் தெரிஞ்சது அவனுக்கு ஸ்கூலில் சாதாரண ஸ்கூலில் படித்தவன் இருமொழியை தெரிந்தவன் இருமொழியை தெரிந்தவன் தான் விண்ணையை அளந்து கொண்டிருக்கிறான் அவனால் தான் முடிந்தது அதே போன்றுதான் அப்துல் கலாம் சொல்லவே வேண்டாம் அப்துல் கலாம் ஒரு ஜனாதிபதியா இருந்தவர் எப்படிப்பட்ட எவ்வளவு பெரிய பெரிய சயின்டிஸ்ட் அவருக்கு ஒரு சாதாரண பள்ளி தமிழ் பள்ளி கொடுத்த தமிழே படித்தவர் தமிழ் மொழியாக தமிழை தாய்மொழியாக ஏற்று படித்தவர் அதே வீர போன்றதான் முத்துவேல் எங்கூருக்கான போர்டு

தென்னாட்டில் வந்து எல்லா இடங்களிலும் வந்து இந்தியில புதைகளுக்கு எங்களுக்கே புரியவில்லை ஆகவே அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மாநிலத்தினுடைய மொழி தான் முக்கியத்துவமாக இருக்க வேண்டும் என்பதை விட்டு சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்